அந்த முதல் மூன்றும் கடைசி மூன்றும் நாலு சுவிசேஷங்களிலே ஏதாவது ஒரு சுவிசேஷத்திலே மாத்திரம்தான் வருகின்றன. ஆனால் நான் இன்று பேச போகிற அந்த நாலாவது காரியம் ரெண்டு புத்தகங்களிலே வருகிறது. ஒன்று மத்தேயு, அடுத்தது மாற்கு. Why? ஏன்?
ඇයි?
புரியுதா உங்களுக்கு? மற்றதெல்லாம் ஒரு ஒரு இடத்துல வருதுன்னா இது ஏன் ரெண்டு இடத்துல வரணும்? யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? முதலாவதும் சரியாக நடுவிலே இருக்கிற நாலாவதும் ஏழாவதும் பிதாவுக்கு. முதலாவது பிதாவே இவர்களை மன்னியும், எபிரேய மொழியிலே. ஏழாவது பிதாவே உம் கையில் என்னுடைய ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன், எபிரேய மொழியிலே.
කරනවා. කත් හෙබ්‍රෙව් භාෂාවෙන්.
சரியாக நடுவிலே வருகிற இந்த நாலாவது வசனம் பிதாவுக்கு, ஆனால் எபிரேய மொழியிலே அல்ல. இயேசு என்ன சொல்லுகிறார்? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? சுரேஷுக்கு எப்படி தெரியும் இது எபிரேய மொழியிலே அல்ல அராமிய மொழியிலே பேசினார் என்று? வேத வசனங்களை பாருங்கள். ஒன்று மத்தேயு 27:46, அடுத்தது மாற்கு 15:34.
එක
மத்தேயு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஏலி ஏலி லாமா ஷபக்தானி. ஆனால் மாற்கு சொல்லுகிறார் ஏலோய் ஏலோய் லாமா ஷபக்தானி. மத்தேயு ஏலி என்கிறார், மாற்கு எலோயி என்கிறார். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், ஏன்டா இதெல்லாம் புடிச்சு தடுமாறிக்கிட்டு இருக்க நீ?
හිතන්න පුළුවන්. ඇයි?
எலி என்றாலும் என் தேவனே தான், எலோயி என்றாலும் என் தேவனே தான். வித்தியாசம் என்னவென்றால் எலி என்பது எபிரேய மொழியிலே, எலோயி என்பது அராமிய மொழியிலே.
වෙනස මොකද්ද කියනවා නම්
இப்போ சில விஷயங்கள் நான் சொல்லணும் உங்களுக்கு.
දැන්
எலோய் எலோயின்னு சொன்னாரா, ஏலி ஏலி என்று சொன்னாரா?
එලෝ
மத்தேயு சரியா, மாற்கு சரியா? இப்போ வேதத்தை எழுதினது பரிசுத்த ஆவியானவர், அவர் தப்பு பண்ண மாட்டார். அப்போ மத்தேயு தனது சுவிசேஷத்தை யூதர்களுக்கு எழுதுகிறார். இயேசுவானவர் 22வது சங்கீதத்தின் முதலாவது வசனத்தை தான் குறிப்பிடுகிறார். அந்த 22ஆம் சங்கீதம் தாவீதின் மேசியா சம்பந்தமான தீர்க்க தரிசன சங்கீதம். அவர் எபிரேய மொழியிலே எலி எலி என்று எழுதுகிறார். ஆமா, எபிரேய மொழிதான். இயேசுவானவர் தான் அந்த மேசியா என்று யூதர்களுக்கு காட்ட எலி எலி லாமா ஷபக்தானி என்று அதை எபிரேய அந்த எலி துண்டை எபிரேயமாக்கி மத்தேயு எழுதுகிறார். இப்ப புரியுதா? ஆனால் மாற்கு ரோமர்களுக்கும் அந்நிய ஜாதியர்களுக்கும் புற ஜாதியாருக்கும் எழுதுகிறபடினால் அப்படியே இயேசு சொன்னதை எழுதுகிறார்.
එහෙ
இப்போ இயேசுவானவர் 7 வாக்கியம் பேசினார்ல, சிலவை எபிரேய மொழியிலே, சிலவை அராமிய மொழியிலே.
සමහර
ஆனால் உங்கள் வேதாகமங்களிலே, அது தமிழா இருக்கட்டும், சிங்களமா இருக்கட்டும், இங்கிலீஷ்ல எந்த வேர்ஷனா இருக்கட்டும், கிங் ஜேம்ஸ் எதா இருக்கட்டும், மலையாளத்தில் இருக்கட்டும், நீங்க உலகத்தில் உள்ள எந்த மொழியில எடுத்து வேணாலும் பாருங்க, அந்த 7 வாக்கியங்கள்ல மொத மூணும் கடைசி மூணும் நம்மட மொழியில தான் எழுதியிருக்கு.
හැබැයි ඔබේ බයිබලයේ
ஆனால் இந்த நடுவிலே வருகிற இதை மாத்திரம் எல்லோய் எல்லோய் லாமா சபக்தானி என்று சொல்லிவிட்டு அப்புறம் நமது மொழியிலே வருகிறது. இதுக்கு மாத்திரம் ஏன் ஒரிஜினலையும் எழுதிட்டு மொழிபெயர்ப்பையும் கொடுக்கணும்?
ඇයි?
இயேசு சிலுவையில் இருக்கிறார். அவரிடத்திலே வாங்கி தின்றவர்கள் அங்கே நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இயேசுவானவர் அப்படி ஒரு தனிமையான உணர்விலே அவர் மேலே இருக்கிறத யோசிச்சு பாருங்க. அதுலயும் ஒரு பயங்கரம் என்ன தெரியுமா? இயேசுவானவர் ஒரு தனிமையான உணர்விலே எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையிலே அங்கே தொங்கிக் கொண்டிருக்கும் போது எல்லாரும் இருக்கிறாங்க, ஆனா எனக்கு யாருமே இல்லை. அப்படி அவர் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது பிதா என்ன செய்கிறார்?
පියාණන් වහන්සේ මොනවද කරන්නේ?
உலகத்தின் சாபங்களை எல்லாம் அவர் மேல் வைக்கிறார். மேக்சிமம். அதுக்கு மேல வேதனைப்பட அவரால் முடியாது. அதுக்கு மேல அவருக்கு மன அழுத்தம் வர முடியாது. அப்படியே அவர் மேல சாபத்தை பிதா வைக்கிறார். இப்போ வேதம் என்ன சொல்லுகிறது? அது இயேசுவானவரை பாதிக்காதா? வெளிச்சம், ஒளி சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. இயேசுவானவர் என்ன சொன்னார்?
යේසුස් වහන්සේ මොනවද කිව්වේ?
நானே வெளிச்சம். ஞாபகம் இருக்கா? அந்த வெளிச்சம் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது உலகமே இருட்டாகிறதே. வெளிச்சத்துக்கு எப்படி இருக்கும்? அந்த வெளிச்சத்துக்கு எப்படி இருக்கும்?
ඒතර ඒ ආලෝකයට කොහොම තියෙයිද?
3 மணி நேரம், 3 மணி நேரம் இயேசுவானவர் ஒன்றுமே பேசவில்லை தெரியுமா?
පැය 3ක් තිස්සේ යේසුස්
இயேசுவானவர் முதல் 3 வாக்கியங்கள் பேசினாரே, அது இந்த வாக்கியம் பேசுவதற்கு 3 மணி நேரத்துக்கு முதல் நடந்தது. உங்களுக்கு அது புரிஞ்சுக்கிற முடியாது, எனக்கும் புரிஞ்சுக்கிற முடியாது.
මටත් තේරුම් ගන්න බෑ.
ஆனா ஒண்ணு என்னால புரிஞ்சுக்கிற முடியும், நம்மால் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அது அவருக்கு வலித்திருக்கும் என்பது மாத்திரம் எனக்கு புரியும். Bible says, வேதம் என்ன தெரியுமா சொல்லுது? தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவருக்குள் எவ்வளவு வேணும் இருள் இல்லை. ஏனென்றால் இயேசுதான் அந்த தேவன். இயேசுவே ஒளி, அவருக்குள் துளி அளவேனும் இருள் இல்லை. துளி அளவேனும் இருள் இல்லாத அந்த இயேசு 3 மணி நேரம் இருளிலே தொங்கிக் கொண்டிருந்தாரே, எப்படி இருந்திருக்கும்? அந்த நேரத்திலே இயேசு
ඒ වෙලාවේ යේසුස් වහන්සේ
பிதாவே என்று தேவனை அழைக்கவில்லை, எலி என்று அழைக்கவில்லை. ஏன் தெரியுமா?
ඒ දන්නවද?
எபிரேய மொழியில, நாங்க பேசுற எபிரேய மொழியில, நானும் என் ஆண்டவரும் பேசுற எபிரேய மொழியில பேச எனக்கு தகுதி இல்லை என்று நினைத்தார். புருஷன் கொஞ்சம் அது மாதிரி யோசிச்சு பாருங்க. உங்க பொண்டாட்டிய உங்க புருஷனை நீங்க கூப்பிடுறதுக்குன்னு ஒரு சொல் வச்சிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு மட்டும்தான் அப்படி அவங்கள கூப்பிட முடியும். அப்போ அவி என்று இயேசு பிதாவை அழைப்பது, இயேசுவானவர் மாத்திரமே அவரை அவ்வி என்று அழைக்கலாம். இயேசு மாத்திரமே அவரை அவ்வி என்று அழைக்கலாம்.
ඒතර යේසුස්
இயேசு நினைக்கிறாரு, அவர் அவ்வின்னு கூப்பிடுற தகுதி எனக்கு இல்லை. I don't have worthiness to call my father Avi. யோசிங்க, எவ்வளவு பாவம்.
හිතලා බලන්න.
அப்ப ஏலின்னு கூப்பிட்டு இருக்கலாமே.
எலோய் என்று அழைக்கிறார். Do you know why? I am not even a Jew now. நான் ஒரு யூதன் கூட இல்லை, நான் ஒரு புறஜாதியான். ஆகவே அப்பா என்று அழைக்க முடியாது, எபிரேய மொழியிலே எலி என்று அழைக்க முடியாது. மனிதர்களாலும் கைவிடப்பட்டு உங்களாலும் கைவிடப்பட்ட தனித்த அந்த அந்நியனாய் நான் இருக்கிறேன். எலோய் எலோய். Why twice? ஏன் எலோய் எலோய் ரெண்டு தடவை? திரித்துவத்தின் மற்ற இரு நபர்களோடும் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். யார் இங்கே தொங்கிக் கொண்டிருக்கிறார்? திரித்துவத்தின் இரண்டாவது நபர். அவர் முதலாவது எலோய் என்று சொல்லும் பொழுது திருத்துவத்தின் முதலாவது நபருக்கும், இரண்டாவது தடவை எலோய் என்று சொல்லும் பொழுது திருத்துவத்தின் மூன்றாவது நபருக்கும் பேசுகிறார். ஞானஸ்நானத்தின் போது அவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறும் பொழுது வானம் திறவுண்டது, பிதா பேசினார், பரிசுத்தாவியானவர் புறா வடிவிலே அவர் மேல் வந்தார்.
බෞතිස්මය ලබද්දී
இப்போ பரிசுத்தாவியானவர் அவரை விட்டு போய்விட்டார். பிதா இந்த சாபத்தை தன்மேல் சுமந்து கொண்டிருக்கின்ற அவரை பார்க்க முடியாமல் அடுத்த பக்கம் திரும்பி விட்டார். முதலாவது தேவனுடைய சரித்திரத்திலே முதலாவது தடவையாக திருத்துவத்தின் இரண்டாவது நபர் தனிப்பட்டது மாத்திரமல்ல, அவர் மேலே வேதனையும் சாபமும் பாவமும் சுமத்தப்பட்டிருக்கிறது.
පළමු වතාවට නෙවෙයි.
தேவனே தேவனே
දෙවියනේ දෙවියනේ
லாமா, ஏன் ஏன் ஏன்?
ඇයි?
இந்த லாமா என்கிற சொல்லினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? சும்மா ஏன் அப்படி இல்ல,
අර
Why? இப்படி செய்ய முடியாது நீங்க. இயேசு என்ன தெரியுமா சொல்றார்?
යේසුස් වහන්සේ මොනවද දන්නවද කියන්නේ?
ஏன் நீங்க இப்படி செய்யறவர் இல்ல, நாங்க பிரிய முடியாது.
ඇයි?
சவக்தானி. உஃப். என்றால் என்ன தெரியுமா?
ශවක්තානි කියන්නේ මොකක්ද දන්නවද?
முழுக்க கை விடுறது. விளங்குதா? நம்ம என்ன நினைக்கிறோம்?
අපි මොනවද හිතන්නේ?
என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்?
මගේ
இது நமக்கு ஒரு வெறும் வாக்கியம். ஆனால் இயேசுவானவருக்கு இது என்ன தெரியுமா?
හැබැයි
அவருடைய வாழ்க்கையிலே இந்த மாதிரியான ஒரு பயங்கர நிலைக்கு அவர் தள்ளப்பட்டதே இல்லை. அவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தது தாங்க இன்னைக்கு நானும் நீங்களும் வச்சிருக்கிற ரட்சிப்பு. ஆனா நம்ம என்ன பண்றோம்?
කරන්නේ
இயேசு தேவனா? இன்னும் சில பேர் என்ன நினைக்கிறோம்?
තවත් සමහර මොනවද කියන්නේ?
நான் திருத்துவத்தை நம்ப மாட்டேன், அப்படி ஒண்ணு இல்லை, அது யூசேபியஸும் ஆகஸ்டினும் சொன்ன சொற்கள்.
මම ත්‍රිත්වය විශ්වාස කරන්නේ නැහැ. ඒ එහෙම දෙයක් නෑ.
சில பேர்
සමහරු
எனக்கு தொழில் வாங்கி கொடுத்தா நான் இயேசுவை ஏற்றுக்கொள்வேன், என் கடன்கள் தீர்ந்தா நான் ரட்சிக்கப்படுவேன்.
මට
ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ரட்சிப்பை வாங்கி கொடுத்தார் ஐயா இயேசுவானவர்.
කොත්ත
தேவனுடைய தன்மை, தேவனுடைய சுபாவமே யாரையும் அவர் கைவிடுவதும் இல்லை, அவர்களை விட்டு விலகுவதும் இல்லை. அந்த தேவன் நமக்காக இயேசுவை விட்டு விலகினார், கைவிட்டார்.
ඒ දෙවියන් වහන්සේ ඒ
இயேசுவானவர் என் தேவன் என்று சொன்ன இன்னும் ஒரே ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. இவர் உயிரோடு எழும்பிட்டார் தானே. You know, when Jesus rose again from the dead, Mary Magdalene comes to him. I don't know whether she tried to touch him. I don't know. Maybe she tried to hug him or whatever. I don't know. சொல்றாரு, போய் என்னுடைய சகோதரர்களுக்கு சொல்லு நான் உயிரோடு எழும்பிட்டேன். When he was addressing God, you know what he said? அந்த இடத்துல ஆண்டவரை பத்தி சொல்லும்போது என்ன தெரியுமா சொல்றாரு? உன்னுடைய தேவனிடத்துக்கும் என்னுடைய தேவனிடத்துக்கும். அதுல ஒரு பயங்கர ஆழமான அர்த்தம் இருக்கு. My God and my Father. That Eloi, Eloi, that's gone. That was there. அந்த Eloi, Eloi, lama சபக்தானி அது முடிஞ்சு போச்சு.
Right.
அதற்காகத்தான் அதை பயன்படுத்துகிறார். உயிர்த்தெழுந்த இயேசு நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா.
මළවුන්ගෙන් නැගිටා වූ යේසුස් වහන්සේ අපත් සමග සිටිනවා.
So we have the resurrected Jesus. So let's just give thanks.